ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உமாபாரதி. அனைவரும் நலம் தானே? மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரோட புதிய ஆத்திச்சூடியில இன்னைக்கு நாம பார்க்க போறது என்ன தெரியுமா? 25வது புதிய ஆத்திச்சூடி, சரித்திர தேர்ச்சி கொள். சரித்திரம்னா என்ன? வரலாறு. நம்ம நாட்டோட வரலாறை நாம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு பாரதியார் சொல்றார். எப்படின்னா, சரித்திரம் அப்படின்னா நமக்கு முன்னாடி ஆண்ட ராஜாக்களை பத்தி எல்லாம் நமக்கு எவ்வளவு தூரம் தெரியும்? ஒரே ஒரு ராஜாவை பத்தி மட்டும் நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். யார் தெரியுமா? தஞ்சை பெரிய கோயில் கட்டின ராஜராஜ சோழன் பத்தி எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஏன்னா இப்போ உள்ள எல்லாரும் தான், நீங்கெல்லாம் தான் பொன்னியின் செல்வன் படம் பார்த்துருப்பீங்களே, அதனால கண்டிப்பா உங்களுக்கு ராஜராஜ சோழனை பத்தி நல்லா தெரியும். ஆனா அவனோட சிறப்பு என்ன தெரியுமா? சாதாரண கல்லுல கட்டியிருந்த செங்கல்லாலையும் ஒரு சிமெண்ட்னாலையும் கட்டியிருந்த கோயில்கள் எல்லாத்தையும் காரை, அந்த காலத்துலலாம் காரையில கோயில் கட்டுவாங்க, அதெல்லாம் இடிச்சிட்டு கற்றளி அப்படிம்பாங்க. அப்படின்னா பெரிய பெரிய கற்கள், பெரிய பெரிய கல்லை வச்சு கோயில் கட்டினார். இன்றளவுக்கும் நம்ம தஞ்சை பெரிய கோயிலை போய், பிரகதீஸ்வரர் கோயிலை போய் பார்த்தோம்னா அதோட பிரம்மாண்டம் நம்மளை வியக்க வைக்கிற மாதிரி இருக்கும். அதை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும்னா, விஜயாலய சோழன் பரம்பரையில சுந்தர சோழருக்கு மகனா பிறந்த அருள்மொழிவர்மன் தான் ராஜராஜ சோழன் என்பவன். அவன் அத்துணை அத்துணை நாடுகளுக்கெல்லாம் சென்று, ஈழத்துக்கு சென்று ஈழ நாட்டை வென்றான். கலிங்கம் கொண்டான், கடாரம் கொண்டான் என்று பெயர் ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழனின் மகன் பெற்றான். ஆக அத்துணை தீவுகள் பக்கத்தில் உள்ள இந்தியாவிற்கு அருகில் உள்ள எல்லா தீவுகளும் நாடுகளுக்கும் சென்று அந்த நாட்டையும் நமது நாட்டுடன் இணைக்கும் அளவிற்கு வெற்றி கொண்டவன் ராஜராஜ சோழன். அங்குள்ள அந்த கலைஞர்கள் அத்துணை பேரையும் ஒன்று திரட்டி நமது நாட்டில், நமது தமிழ்நாட்டில் சிவனுக்கென்று ஒரு பிரம்மாண்டமான கோவில்கள் எடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். ஏனென்றால் ஈழம், அதாவது இலங்கைக்கு சென்றிருந்த பொழுது அங்கிருந்த புத்தர்களின் கோவில்கள் எல்லாமே மிக மிக பிரம்மாண்டமாக அழகழகாக கட்டப்பட்டிருந்ததை பார்த்து, ஏன் நமது சிவனுக்கு இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோவில் கட்டக்கூடாது என்று ஆசைப்பட்டான். அப்படி அவன் மனதில் உருவானதுதான் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில். இந்த தஞ்சை பிரகதீஸ்வரர் பெரிய கோயில் என்று சொல்லுவோமே, இதை வடிவமைத்தவர் யார் என்று கேட்டால் ராஜராஜ குஞ்சரமல்ல பெருந்தச்சர்.
அவர் ஒரு கட்டிடக்கலை நிபுணர் போல் மிக துல்லியமாக அந்த காலத்தில் எல்லாம் வான சாஸ்திரங்களும் ஜோதிட சாஸ்திரங்களும் அத்துணை பேருக்கும் தெரிந்திருக்கும். அந்த மாதிரியாக ஒரு கணக்கில் அவர் வடிவமைத்து கட்டியதுதான் இந்த தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில். இந்த கோவிலின் தனிச்சிறப்பு என்னவென்று நாம் கேட்டோம் என்றால், இந்த கோவிலில் உள்ள சிவலிங்கத்தின் உயரம் 12 அடி. இந்த கோவிலுக்கும் தமிழுக்கும் அதிக தொடர்பு இருக்கிறது. எப்படி தெரியுமா? அந்த சிவலிங்கம் 12 அடி என்று சொன்னேன். உயிரெழுத்துக்கள் தமிழில் 12. அடுத்தது அந்த சிவலிங்கத்தின் பீடம் இருக்கிறதல்லவா, அந்த பீடத்தின் உயரம் 18 அடி, மெய்யெழுத்துக்கள் 18. இந்த மிக பிரம்மாண்டமான ஒரு நந்தி நாமெல்லாம் நன்றாக பார்த்திருப்போம். அந்த நந்திக்கும் சிவனுக்கும் இடையில் உள்ள தூரம் என்னவென்று கேட்டால் 247 அடிகள். தமிழில் உள்ள உயிர்மை எழுத்துக்கள் மொத்தம் 247 ஆகும். 2 அல்லது 3 தளங்களை மட்டுமே கொண்டு கோயில்கள் கட்டப்பட்டு வந்த காலத்தில் கற்களே கிடைக்காத காவிரி சமவெளி பகுதி, காவிரி நமக்கு சமவெளி பகுதி, அங்கு மலைகளே கிடையாது, நமக்கெல்லாம் நன்றாக தெரியும். 15 தளங்கள் கொண்ட சுமார் 60 மீட்டர் உயரமான ஒரு கற்கோவிலை கட்ட வேண்டும் என்றால் எத்துணை தூரம் அவர்கள் பாடுபட்டிருக்க வேண்டும். இதையெல்லாம் நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். அந்த கோவிலில் இருக்கும் சிவலிங்கம் தான் உலகிலேயே மிக பெரிய சிவலிங்கம் ஆகும். 23.5 அடி உயரம் கொண்ட சிவலிங்கம், 6 அடி உயரம், 54 அடி சுற்றளவு கொண்ட ஆவுடை. அந்த லிங்கத்தின் சுற்றி இருக்கும் அல்லவா, அதன் பெயர் ஆவுடை என்று பெயர். அந்த ஆவுடை. ஆக இப்படி தனித்தனியாக கருங்கற்களால் செதுக்கப்பட்டு இணைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலின் நுழைவாயிலில் அமைக்கப்பட்டுள்ள அந்த பிரம்மாண்டமான நந்தி சிலையின் உயரமும் அகலமும் முறையே 13 அடிகள் மற்றும் 14 அடிகள் ஆகும். தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் தமிழை சிறப்பிக்கும் வகையில் நமது இந்திய வரலாறு அமைந்திருக்கிறது. இப்படி நாம் நமது நாட்டின் பல்வேறு வரலாறுகளையும் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் மகாகவி சரித்திர தேர்ச்சி கொள் என்று அழகாக நம்மளுக்கு எடுத்து கூறிவிட்டு சென்றிருக்கிறார். அடுத்ததாக 26வது புதிய ஆத்திச்சூடி, சாவதற்கு அஞ்சேல். நாளைக்கு பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.